அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், welcome to Enga Ooru Samayal. வாங்க சூப்பரான டேஸ்ட்டான ரோட்டு கடை ஸ்டைல் சுண்டல் எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். வீட்டிலேயே நம்ம பசங்களுக்கு ஹெல்த்தியாகவும் இந்த ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுக்கலாம். என் பையனுக்கு இந்த சுண்டல்னால் ரொம்ப பிடிக்கும். அதனால நான் அடிக்கடி இந்த சுண்டல் செய்வேன். வீட்டில் இருக்க சிம்பிள் இன்க்ரீடியன்ஸை வச்சு தான் நான் இது பண்ணியிருக்கேன். வேறு எதுவுமே நான் எக்ஸ்ட்ராலாம் ஆட் பண்ணலை. வாங்க எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றிட்டு சோம்பு ஒரு கை சேர்த்துக்காங்க, ஒரு ஸ்பூன் சேர்த்துக்காங்க. சேர்த்துட்டு நல்லா சோம்பு பொரிஞ்சதும் வெங்காயம் கட் பண்ணி பொடியாக நறுக்கி போட்டுட்டு கருவேப்பிலை சின்ன சின்னதாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்காங்க. உப்பு போட்டு நல்லா வதக்கிடுங்க. பொன்னிறமாக வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து தக்காளி பொடியாக நறுக்குனது அதையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கிடுங்க. வதக்கிட்டு இப்போ நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். கரம் மசாலா, மிளகாய்த்தூள், தனியாய்த்தூள், மிளகு சீரகத்தூள், இது 4 தான் நான் இதுக்கு ஆட் பண்ணுறேன். இந்த நாலையும் போட்டு நல்லா வதக்கிட்டு இது கூட நம்ம வேக வச்ச பட்டாணியை சேர்க்க போகிறோம். வேக வச்ச பட்டாணி நான் காலையில் பட்டாணி வெள்ளை பட்டாணி வாங்கி ஊற வச்சு வச்சுருக்கேன். ஈவினிங் அதை வேக வச்சுட்டு அதுக்கு வந்து நல்லா கொஞ்சம் ஸ்மாஷ் பண்ணி நம்ம இது கூட சேர்த்துக்கணும். அப்போ தான் நமக்கு கொஞ்சம் திக்னஸ் கொல கொலன்னு வரும். அதனால் அப்படி போடணும். போட்டுட்டு நல்லா அந்த மசாலா கொதிக்க கொதிக்க, இப்போ தண்ணியாக தான் இருக்குது பாருங்கள். அந்த மசாலா கொதிக்க கொதிக்க வந்து நம்ம மறுபடியும் இன்னொரு தடவை அந்த மசாலாவோட சேர்த்து ஸ்மாஷர் வச்சு நல்லா ஸ்மாஷ் பண்ணிக்கலாம். என்கிட்ட ஸ்மாஷர் கிடையாது, நல்லா மத்து வச்சு நல்லா கடைஞ்சி விட்டுக்கிறேன். இது மாதிரி அப்பப்போ நம்ம அந்த ஸ்பூன்லையுமே வந்து அப்பப்போ ஸ்மாஷ் பண்ணி விட விட அது கொதி வர வர வந்து நமக்கு நல்லா அந்த திக்னஸ் கிடைக்கும், அந்த டேஸ்ட்டும் நமக்கு கிடைக்கும். கொஞ்சம் வந்து டொமேட்டோ சாஸும் நான் ஆட் பண்ணியிருக்கேன். டொமேட்டோ சாஸ் சேர்த்துக்காங்க, ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கலாம். இப்படி இது கொஞ்சம் கொஞ்சமாக கொதி வர வர நல்லா அந்த திக்னஸ் கிடைக்கும். திக்னஸ் கிடைச்சதுக்கப்புறம் நம்ம வந்து லாஸ்ட்டில் வந்து மல்லித்தழை தூவி ஒரு ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கலாம். அது ஒரு தனி டேஸ்ட்டு கொடுக்கும். சுகர் நம்ம ஆட் பண்ணோம்னாக்கா. சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுட்டு இறக்கணும்னா சுட சுட சுண்டல், சமோசா சுண்டல் நமக்கு ரெடி. நம்ம சமோசா வந்து கடையில் வாங்கி போட முடியாது. அதனால் இப்போ பானிபூரி கடையிலே விற்கிது பொரிக்கிறது, அதை வாங்கி நம்ம பொரிச்சுக்கலாம். நான் வாங்கி பொரிச்சு வச்சுருக்கேன் பாருங்கள். இதை நம்ம முதல்ல உடச்சி போட்டுட்டு அது மேலே இந்த சுண்டலை போட்டுட்டு நறுக்கின வெங்காயமும் பச்சை வெங்காயமும் மேலே கொஞ்சம் மிக்சரும் தூவி சாப்பிட்டோன்னா சுவையான டேஸ்டான ரோட்டு கடை ஸ்டைல் சுண்டல் ரெடி. இந்த recipe யை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.